உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு பொசிஷன்ல உட்காந்துக்கிறேன். சோகமான பொசிஷன்.
தலைவா தலைவா, என்ன ஒரே அழுகை கண்ணீர் மாதிரி இருக்க மாதிரி ஒரு காட்சியா வச்சிருக்கீங்க முகத்தை.
வாங்க தலைவா, வாங்க தலைவா. என்ன தலைவா, நீங்க வர லேட் ஆச்சு தான் நானா சோலோ வீடியோ போட்டுக்கிறீங்க. சொல்லுங்க தலைவா.
என்ன சோகமா இருக்கீங்க, என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை தலைவா, நீங்க வீடியோ பாத்தீங்களா?
ஆமா, தமிழ்நாடே பரபரப்பா போய்கிட்டு இருக்குல்ல, சென்னையில் நடந்த சம்பவம் தானே?
அதேதான் அதேதான். யார் அவரு?
யாரா என்னங்க தெரியாதா? ஏற்போ அப்படி தெரியுதாப்பா?
ஏர்போர்ட் மூர்த்தி. அந்த வீடியோ பாத்தீங்களா நீங்களும்?
பாத்தில்ல தலைவா, அதனால சோகமா இருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க, அதனாலலாம் சோகமா இல்லைங்க. நீங்க வேற அங்கிட்டு, நான் எதுக்குங்க அந்த ஆள் அடிச்சது சோகமாக போறேன்?
ஏங்க அவர் கட்சி வச்சு நடத்துறாப்புல தலைவா.
அதைத்தாங்க சோகமா இருக்க காரணம் என்ன தெரியுமா? அவரு
என்ன
எல்லாம் நடத்துறாரு, கட்சி வச்சு நடத்துறாரு.
கட்சி?
ஆனா ஒரு கட்சி வச்சு நடத்துறவரை இந்த செய்தி தொலைக்காட்சிகள் இருக்காங்க பாத்தீங்களா, யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தின்னு போட்டாங்க.
ஆமா.
அதான் என்னால தாங்க முடியல.
ஆஹா, இதுவே முடியலையா? யூடியூபர் ஆக்கிட்டாங்களா?
எவ்வளவு பெரிய கட்சி வச்சு நடத்தி இருக்காரு அவர். வந்து அப்படியே அப்படி பேச வந்தாருன்னா அப்படியே லட்சம் லட்சம் மக்கள் திரள்றாங்க. விஜய் கூட ரேம்பாக்ல போற மாதிரி இவரா ரேம்பாக்ல போனாருன்னா அவர் அப்படியே அல்லேகா தூக்கிட்டு போற அளவுக்கு தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவரை போய் யூடியூபர்ன்றீங்களாடா டே பாலிமர் செய்தி தொலைக்காட்சி, உல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையாடா? என்னைய சோமா நிக்க வச்சிட்டேடா. சோ இது சம்பந்தமா தான் தலைவா இன்னைக்கான காணொலியில பார்க்க போறோம்.
சரி
ஆமா, ஏர்போர்ட் மூர்த்தி எதுக்காக அடிச்சாங்க, எப்படி எப்படி அடிச்சாங்க, எப்படி வந்து எடுத்து வச்சு அடிச்சாங்க, இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா அதற்கு பின்னாடி அரசியலை பார்த்துருவோம். நீங்க இன்னைக்கு வந்து லேட்டா வந்ததுனால நானே வீடியோ போடுறேன், ஓகேவா?
சரி.
சரி, நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு காலையில இருந்து ஒரு வீடியோ பயங்கரமா வைரலா வந்து போய்க்கிருக்குது. அதாவது யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரை பொதுமக்கள் என்ன பண்றாங்க, செருப்பை எடுத்து வாயில கவ்வ குடிக்கலையா, சரி, செருப்பை எடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க. சோ இந்த வீடியோ காட்சிகள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா வைரலா போய்க்கிருக்கு. சரி, முதல்ல யார் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி, எதற்காக பொதுமக்கள் அவரை செருப்பால அடிக்கணும், என்ன காரணம்? காரணம் இல்லாம யார் வந்து அடிக்க மாட்டாங்க இல்லையா, நெருப்பு இல்லாம புகையாது இல்லையா? சரி, எதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த யூடியூபரை பொதுமக்கள் செருப்பால அடிக்க வேண்டும், என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பாக இந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற யூடியூபர் எல்லா செய்தி தொலைக்காட்சிகளையும் போய் உக்காந்துக்கிட்டு மூஞ்சி ஃபுல்லா பவுடரை போட்டுக்கிட்டு வெறும் யூடியூப்ல பேட்டி கொடுக்கறதே ஒரு வேலையா வச்சிருந்தாரு. சோ அந்த பேட்டியிலும் கூட அவர் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசினாரா அப்படின்னா மக்கள் சார்ந்த பிரச்சனை எல்லாம் ஒன்றும் பேசவே இல்லை. இந்தியாவுல எக்கச்சக்க பிரச்சனைகள் போய் இருக்குது. சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு எக்கச்சக்க பிரச்சனைகள் போய் இருக்குது. சாதாரண சாமானிய பட்டியல் சமுதாய மக்களுக்கு பூர்த்தி செய்ய வேண்டிய பல தேவைகள் இருந்திருக்கு. ஆனா அதையெல்லாம் இந்த யூடியூப்ல உட்கார்ந்து இந்த யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி பேசினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் யூடியூப்ல பேசுவதற்கு போறதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசுவதற்காக மட்டுமே யூடியூப்ல போய் உட்காந்துட்டு சில கருத்துக்களை சொல்லிக்கு இருந்தாரு ஏர்போர்ட் மூர்த்தி. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு உச்சமா போய் என்ன பண்ணாருன்னா, ஒரு வீடியோல பேசுகின்ற பொழுது அண்ணன் திருமா அவர்களை எந்த அளவுக்கு வந்து உரிமையில பேச முடியுமோ அந்த அளவுக்கு உரிமையில் பேசினார் ஏர்போர்ட் மூர்த்தி. டேய் திருமாவளவா, பாத்துக்கிறோமா, நீயா நானான்னு ஒத்தைக்கு ஒத்த பாத்துக்கலாம், சிதம்பரம் தொகுதிக்கு நான் வாரேன் அப்படின்ற மாதிரி இந்த ஏர்போர்ட் மூர்த்தி எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக அண்ணன் திருமாவளவனை பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசினார். சோ இந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. அதன் மூலமாக பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்புகளை ஏற்படுத்தியது. சோ அந்த கொந்தளிப்புகள் தான் இன்னைக்கு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும் விதமாக ஏர்போர்ட் மூர்த்திய செருப்பால பொதுமக்கள் அடிச்சு வரட்டி இருக்கிறாங்க. அதான் முக்கியமான காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. சோ இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்திய செருப்பால அடிச்ச உடனே சமூக வலைத்தளங்கள்ல வழக்கம் போல நடுநிலை நக்கிகள் என்ற பேர் போர்வையில இருக்கிறவங்க கருத்தை கருத்தா வந்து எதிர்கொள்ளணும்ப்பா, சும்மா வந்து இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்திய செருப்பாலாம் அடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து நடுநிலை நக்கிகள் எழுதுகின்ற காட்சிகள்லாம் பாக்குறோம். சரி, அந்த மாதிரி இருக்க நடுநிலை நக்கிகள்கிட்ட நம்ம ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டிய தேவைகள் இருக்குது. முத கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும் அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தி பேசிய கருத்து என்ன? என்ன கருத்து அப்படி பேசினாராமா? சாதாரண சாமானிய மக்களுக்கு ஆதரவாக எதுவும் பேசினாரா? இல்ல வந்து அந்த ஊர்ல வந்து ரோடு பிரச்சனை இருக்குது, அந்த ரோடு பிரச்சனையை தீர்த்து தர வேண்டும் அப்படின்ற மாதிரி கருத்தா பேசினாரா? இல்ல வந்து அந்த ஊர்ல வந்து குடி தண்ணீர் வரல, அதனால குடி தண்ணீர் வராதனால இந்த ஆட்சியாளரை பத்தி அவர் கேள்வி கேட்டாரு, அந்த மாதிரி கருத்தா பேசினான்னு சொல்ல முடியுமா? இல்ல அந்த ஊர்ல தெருவிளக்கு பிரச்சனை இருக்குது, அந்த தெருவிளக்கு பிரச்சனையை தீர்ப்பதற்காக இபி அதிகாரிகளை கண்டிச்சு அவர் கருத்தா பேசினாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? என்ன கருத்தா பேசினாராமா? யூடியூப்ல போய் உட்காந்துட்டு மூஞ்சி பவுடர் போட்டுக்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவர்களை பேசுவது மட்டுமே வாடிக்கையாக வைத்திருக்கின்ற கூலிக்கு மாரடிக்கின்ற ஒரு எச்ச நபர் தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற நபர். அப்படித்தானே பேசினாரு. இது எந்த வேலை கருத்தாக முடியும்? அப்ப கருத்தை கருத்தாக எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நடுநிலை நக்கி வாராயம் தெரியுமா? முதல்ல அவங்கள செருப்பால் அடிக்கணும், பொதுமக்கள்லாம் சேர்ந்து அவங்கள செருப்பால் அடிக்கணும். இல்ல நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய அரசியல் தான் என்ன? அரசியல் தான் என்ன? சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஆதரவா களத்திறங்கி போராட்டம் பண்ணிட்டாரா? இல்ல கால் கடுக்க காத்திருந்து கலெக்டர் ஆபீஸ் வாசல் நின்று இந்த சாதாரண சாமானிய மனிதர்களுக்காக பெட்டிஷன் கொடுத்து அவங்களுடைய குறைகளை தீர்த்து வச்சாரா எதுவும்? இல்ல சுடுதரில் அமர்ந்து தன்னுடைய தொண்டை தண்ணியுடைய கடைசி துளி தண்ணீர் வற்றுகின்ற அளவுக்கு முழக்கங்களை எழுப்பி ஆட்சியாளருடைய செவியரை கிழித்தாரா? எதுவும் பண்ணினாரா? ஒண்ணுமே பண்ணது கிடையாது. அப்ப இவர் என்ன, இவருடைய அரசியல் தான் என்ன? இவர் வந்து நான் யாருடைய பிரதிநிதி என்று சொல்லிக் கொள்கின்றார்? பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரதிநிதி என்று சொல்லிக் கொள்கின்றார். பட்டியல் சமுதாய மக்களே ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய பிரதிநிதி நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக் கொள்கின்றார். சரி, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்களை ஒடுக்கி வைத்த நபர்கள் யாரு? பட்டியல் சமுதாய மக்களை ஒடுக்கி வைத்த சித்தாந்தம் எந்த சித்தாந்தம்? சனாதன சித்தாந்தம். அப்ப சனாதன சித்தாந்தத்திற்கு எதிராக இந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற யூடியூபர் எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாரா?
சனாதன சிந்தனைகளை எதிர்த்து ஏதாச்சும் ஒரு பேச்சுகள் பேசியிருப்பாரா? தமிழ்நாட்டுல எத்தனையோ சாதி வெறியாட்டங்கள் நடைபெறுகின்றது. அந்த சாதி வெறியாட்டங்களுக்கெல்லாம் காரணம் யாரு? இங்க இருக்கிற சனாதன சிந்தனைகள். சனாதன சிந்தனைகளுக்கு எதிராக ஏதாச்சும் போராட்டம் பண்ணியிருப்பாரா? இல்ல இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற ஆட்சியாளர்களை கண்டித்து ஏதாச்சும் போராட்டம் பண்ணியிருப்பாரா? ஏதாச்சும் ஒரு போராட்டம் சொல்ல முடியுமா? ஒரு போராட்டம் பண்ணியிருக்க மாட்டார். அப்ப இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரதிநிதி என்று கூறிக்கொள்கின்ற இந்த ஏர்போர்ட் மூர்த்தி இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்காக என்னத்தை செஞ்சு கிழிச்சாரு அப்படின்னு மாதிரி பொதுமக்கள் கேட்டுக்கிட்டாங்க. என்ன செஞ்சாரு? சமீபத்துல வந்து திரௌபதி அம்மன் கோவில் விவகாரத்துல பட்டியல் சமுதாய மக்களை கோவிலுக்குள்ளேயே அனுமதிக்கல. இத்தனைக்கு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் இருந்தும் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்கள் இருந்தும் இந்த தமிழ்நாட்டுல பெரியார் மண்ணுல திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள இந்த பட்டியல் சமுதாய மக்களை அனுமதிக்கவில்லை. இங்க இருக்க ஆட்சியாளர்கள் உள்ளே கூட்டி போகவில்லை. அப்ப இந்த பட்டியல் சமுதாய மக்களை இந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள அழைத்து போகாதற்கான காரணம் என்ன? சனாதன சிந்தனை. சனாதன சிந்தனை. அப்ப இந்த சனாதன சிந்தனைக்கு எதிராக ஏர்போர்ட் மூர்த்தி என்ன செஞ்சாரு? என்ன போராட்டம் பண்ணாரு? சரி, நீங்க சனாதன சிந்தனை கூட கேள்வி கேட்க வேணாம். தமிழ்நாட்டுல ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்களே, இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக என்ன போராட்டம் பண்ணாரு? இந்த பட்டியல் சமுதாய மக்களை திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள அழைத்து போக வேண்டியது ஒவ்வொரு ஆட்சியாளருடைய கடமை அல்லவா? அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்ன கேள்வி கேட்டார்? கேட்டிருக்கணும்ல, கேட்டிருக்கணும்ல. நீதிமன்றத்துடைய உத்தரவு என் கையில இருக்குப்பா, எங்க மக்களை உள்ள கூட்டு போங்க, ஆட்சியாளர்களே கூட்டி போங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமே உள்ள கூட்டி போங்க, பாதுகாப்பு கொடுங்க, நான் கூட்டி போறேன், என் தலைமையில கூட்டி போறேன் அப்படின்னு நம்ம உள்ள கூட்டி போயிருந்துக்கணும்ல. செய்ய துணிவு இருக்கா? துப்பு இருக்குதா? அப்ப அண்ணன் திருமாவளவனை மட்டும் நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னா நீ யாருக்கான கைக்கூலி எங்க வேலை பார்த்து இருக்கிற? சனாதனத்தையும் கேட்கறது கிடையாது, இங்க இருக்க ஆட்சியாளர்களும் கேட்கறது கிடையாது. அப்ப யாருடைய ஒரு பெய்டாக இங்க இருக்க ஏர்போர்ட் மூர்த்தி வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்? வேங்க வேலை தெரியும். பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி ஆக்கிய ஒரு அவலம் இந்த தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய நிலைப்பாடு என்ன? விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்காருன்றதை வந்து நம்மளால பட்டியலிட முடியும். அத்தனை போராட்டங்களுமே யாருக்கு எதிரான போராட்டங்கள் அப்படின்னா இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான போராட்டம் தான். குறிப்பா சொல்றதா இருந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் தான் பண்ணார்ல. கூட்டணியில இருந்தும் கூட இந்த வேங்கைவயல் மக்களுக்காக போராட்டம் பண்ணார்ல. இந்த ஏர்போர்ட் மூர்த்தி கூட்டணியில இல்ல, கூட்டணியில இல்ல. அப்ப நீங்க என்ன எத்தனை போராட்டம் பண்ணீங்க? நீங்க ஒரு போராட்டம் பண்ணது கிடையாது. வடகாடு சம்பவத்துல அதேதான். ஏர்போர்ட் மூர்த்தியோட நிலைப்பாடு என்ன? ஒண்ணும் பண்ணது கிடையாது. நீ என்னத்துக்கு மூஞ்சி ஃபுல்லா மேக்கப் போட்டுட்டு போய் யூடியூப்ல உட்காந்து பேசுற மட்டும் தான் உன்னுடைய பொழப்பத்துல பாத்துக்கிறியா? யூடியூப்ல உட்காந்து பேசினா அந்த யூடியூப்காரன் காசு தருவான், இத்தனை வியூஸ் போனா இவ்வளவு அமௌண்ட் தரேன்னு சொல்லி காசு தருவான். அதை வாங்கி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு எச்ச நபர் தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற நபர். ஸோ அனுதினமும் மக்களுக்காக அண்ணன் திருமாவர்கள் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணிக்கிறாரு, தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சி இருக்கிறாரு. நள்ளிரவு வேலையிலும் கூட நீங்க அவருடைய ஃபேஸ்புக் லைவ்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா நள்ளிரவு கூட எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மக்கள் சார்ந்த பணிகள் இருந்துருப்பாரு, ஏதாச்சும் நிர்வாகியை சந்திச்சு இருப்பாரு, ஏதாச்சும் பொதுக்கூட்டங்களை பேசி இருப்பாரு, மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஈடுபட்டு இருப்பாரு. அப்ப அனுதினமும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு நபரை இந்த அளவுக்கு இழிவாக பேசினா பொதுமக்கள் சும்மா விடுவாங்களா?
அதனாலதான் பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்க, பொழக்க போட்டிருக்காங்க. ஸோ வந்து ஏர்போர்ட் மூர்த்தி இதற்கு பின்பாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நடுநிலை நக்கிகள் இந்த கருத்து மயிறு மண்ணாங்கட்டி இதெல்லாம் தூக்கிட்டு வர வேணாம். ஏர்போர்ட் மூர்த்தி என்ன கருத்து பேசுறாரோ அதே கருத்து தான் இங்கேயும் பேசுவாங்க எல்லாருமே. நீ ஒத்தைக்கு ஒத்தை வாடா திருமாவளவன் கூப்பிடுறப்போ வந்து பொதுமக்கள் சும்மா விட்டுருவாங்களா? கேட்க தானே செய்வாங்க. அப்ப இதை கருத்துன்னு சொல்லி எதை வச்சு நீங்களாம் தூக்கிட்டு வாரீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழும்புகின்றது. வன்முறை எங்கள் மொழி அல்ல, ஆனால் தேவைப்பட்டால் அந்த மொழியையும் கூட நாங்கள் பயன்படுத்த தயங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி விடுதலை திரைப்படத்துல வந்து ஒரு வசனம் வரும். ஸோ அந்த வசனத்துக்கு ஏற்பதான் இன்னைக்கான சம்பவம் நடைபெற்று இருக்கின்றது. ஸோ இதனை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.